சேர சோழ பாண்டியர்களாய் இந்த நாட்டை ஆண்டது மள்ளர் இனம்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடியாம் தமிழ் பெருங்குடி. அத்தகைய தமிழ் பெருங்குடிக்கு முதல் வணக்கம், அனைவருக்கும் மறுவணக்கம். இருக்கன்குடி உண்மை வரலாறு பாகம் நான்கு. ஏற்கனவே மூன்று பாகங்களில் ஒரு குறிப்பிட்ட தரவுகளை நம்ம பார்த்துட்டோம். இந்த நான்காவது பாகத்தில் நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலின் ஆடி திருவிழா யார் நடத்துகிறா, யார் தலைமையில் நடத்துகிறாங்க, என்ன முறைகளில் நடக்குது, எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு சிறு தொகுப்பாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த காணொலியில் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி கடந்த டிசம்பர் மாத இறுதியில் வந்து இருக்கன்குடிக்கு மிக அருகாமையில் உள்ள நத்தத்துப்பட்டி கிராம பகுதிகளில் இரு இருப்பைக்குடி கிழவனான எட்டிச்சாத்தானின் கல்வெட்டு எழுத்துக்கள் எடுக்கப்படுது. அந்த எழுத்துக்களின் மூலம் இருக்கன்குடிங்கிறது வந்து இருப்பைக்குடியாக இருந்து அதை வந்து இருப்பைக்குடி கிழவன்கிற சிற்றரசன் அதை மையமாக வைத்து இருஞ்சோ நாடு அப்படின்னு ஒரு நாடை ஏற்படுத்தி ஆட்சி பண்ணார் அப்படிங்கிறத வந்து ஆதாரப்பூர்வமாக ஒரு செய்தித்தாள்களில், ஒரு குறிப்பிட்ட செய்தித்தாள்களில் வந்து தகவலாக வெளியிட்டிருக்காங்க. இருக்கன்குடியின் உண்மை வரலாறு சரியான நேரத்தில் சரியான வழியில் வந்து வெளிக்கொண்டு வரப்படுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வரலாற்றை மீட்டெடுக்கக்கூடிய முயற்சியில் அனைத்து தரப்பு மக்களும் அனைத்து சமூக மக்களும் கரம் கொடுத்து ஒரு வழியில் உதவி செய்கிறார்கள் என்ற பொழுது மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. இப்போ நேரடியாக நம்ம காணொலிக்குள்ளே போயிடலாம். இந்த ஆடி மாத திருவிழாங்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் தான் வந்து முதன் முதல்ல ஆடி மாதம் திருவிழா நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த திருக்கோயில் நிர்வாகம் வெளியிட்ட புத்தகத்தில் தெரியப்படுத்திருக்கு. அதற்கு முந்தைய காலகட்டத்திலேயே யானை வாகனத்தில் இருக்கன்குடி தேவேந்திர குல மக்கள் அம்மனை எழுந்தருள செய்தார்கள் அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைக்குது. ஒரு குறிப்பிட்ட புத்தகத்தில் அது ஆதாரப்பூர்வமாகவும் நமக்கு இருக்குது. ஆனால் அவர்கள் எந்த காலகட்டத்தில் வந்து அந்த திருவிழா நடத்துனாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் வந்து திருவிழா நடத்தணும்னு முடிவாயிடுச்சு. இந்த யானை வாகனத்தில் இந்த திருவிழா நடத்தும் பொழுது அது இருக்கன்குடி கிராம மக்கள் மட்டும் நடத்திய ஒரு சிறிய அளவிலான ஒரு திருவிழாவாகத்தான் அது இருந்திருக்கு. இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் வந்து அது ஒரு பெரிய திருவிழாவை கொண்டு வரணும்னு ஒரு பேச்சுவார்த்தை எடுக்கும் பொழுது காளை வாகனத்திலேயே நம்ம மாரியம்மனை தூக்கலாமே அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. இதனை இதற்கப்புறம் வந்து எண்மேட்டுப்பட்டி தேவேந்திரகுல உறவின் முறை சார்பில் வந்து காளை வாகனத்தை வந்து இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுக்கு உபயமாக கொடுக்குறாங்க. இதற்கு அடுத்தால வந்து திருவிழா ஏற்பாடுகள் நடக்குது. ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இப்போ வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட முறைகள் வந்து மாறாமல் சரியான வழியில் கடைபிடிக்கப்பட்டு அந்த பாரம்பரியம் மாறாமல் தான் அந்த திருவிழாவை நடத்திட்டு வர்றாங்க. இந்த திருவிழா வந்து ஆடி மாத கடைசி வெள்ளியில் நடந்தாலும் இந்த திருவிழாவின் இந்த திருவிழாவின் தொடக்கங்கிறது வந்து அதற்கு முந்தைய வெள்ளியிலேருந்து ஆரம்பிக்குது. அதற்கு முந்தைய வெள்ளிக்கிழமை, ஆடி மாத கடைசி வெள்ளிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் இருக்கன்குடி ஊர் குடும்பர் தலைமையில் வந்து இருக்கன்குடியின் மையப்பகுதியில் உள்ள அறமடத்திலிருந்து குடை விருதோட கிளம்பி செல்கிறாங்க. கிளம்பி கிளம்பி சென்று எண்மேட்டுப்பட்டி, கலிங்கல் மேட்டுப்பட்டி, நத்தத்துப்பட்டி சகோதரர்களை வெத்தலைப்பாக்கு மரியாதையோடு அழைக்கிறாங்க. வெத்தலைப்பாக்கு மரியாதைங்கிறது வந்து முதலில் யார் இந்த அம்மனை வந்து எழுந்தருளை செய்கிறாங்க, அந்த வருஷம் யார் வந்து அம்மனை எழுந்தருளை செய்கிறாங்க, அம்மனை தூக்குறாங்க அப்படிங்கிறதன் அடிப்படையில் அவர்களுக்கு முதலில் வெற்றிலை மா வெற்றிலை பாக்கு கொடுத்து, மற்ற சகோதரர்களுக்கு அதற்கு அடுத்து வெற்றிலை பாக்கு கொடுத்து என் மேட்டுப்பட்டி, கலிங்கல் மேட்டுப்பட்டி, நத்தத்துப்பட்டி சகோதரர்களை அழைச்சி வர்றாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கன்குடியின் எல்லைப் பகுதியில் கரையடியில் உள்ள ராமர் என்கிற ஐயனார் கோவிலில் தான் இந்த கலிங்கல் மேட்டுப்பட்டி, நத்தத்துப்பட்டி, என்மேட்டுப்பட்டி சகோதரர்கள் காத்திருந்ததாகவும் இருக்கன்குடி ஊர் குடும்பர்கள் தலைமையில் சென்று அவர்களை அழைத்த பின்பு அவர்கள் வந்து திருவிழாவை திருவிழா குறித்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வார்கள் என்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த நீதிமன்ற ஆணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ நடைமுறையில் வந்து அவரவர் மண்டகப்படி முன்பு அந்தந்த கிராம மக்கள் வந்து காத்திருப்பாங்க. இருக்கன்குடி ஊர் குடும்பர் வந்து அவர்களை அழைத்து வந்து மரியாதை நிமித்தமாக, ஏன்னா அவங்க வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சிட்டோம், ஒரு சந்தனம் சந்தனம் கொடுத்து ஒரு மரியாதை செலுத்தணுங்கிறதுக்காக வந்து அங்கே அந்த காலகட்டத்தில் அருகில் இருந்த கணக்கு பிள்ளை வீட்டில் வச்சு ஒரு சந்தன குங்குமம் பரிமாறிக்கிறாங்க. அதன் பின்பு என் மேட்டுப்பட்டி, கலிங்கல் மேட்டுப்பட்டி, நத்தத்துப்பட்டி அனைத்து கிராம மக்களும் இருக்கன்குடி ஊர் குடும்ப தலைமையில் வந்து குடை விருதோட இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலை வந்து சென்றடைகிறாங்க. இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலை வந்து அனைவரும் சேர்ந்த பின்பு இந்த வேளாண் மரபினரான மருதநில மக்களுக்கு ஒரு அடிப்படையில் ஒரு பண்பு இருக்குது. எந்த கோவில் இங்கே வந்து இருக்க, இங்கே வந்து அரசரடி பால்ராஜா கோவில் இருக்குது, தெக்குப்பட்டி புதிய ராஜா கோவில் இருக்குது, பெருமாள் கோவில் இருக்குது. இந்த அனைத்து கோவில்களிலும் ஒரே ஒரே மாதிரியான வழிபாட்டு முறைகள் தான் பின்பற்றப்படுகிறது. இவ அந்த ஒவ்வொரு கோவில்களுக்கும் நெருக்கமான தொடர்புகளும் இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கோவில் விஷயமா ஒரு பேச்சு எடுக்கணும்னா அதுக்கு முன்னாடி இந்த தெய்வத்துக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு பூசையை வச்சுட்டு வந்து தான் அந்த கோவில் விஷயமான பேச்சுக்களை எடுப்பாங்க. அதன் அடிப்படையில் வந்து வந்த விருந்தினர்கள் அனைவரையும் வந்த விருந்தினர்கள் அனை அனைவரையும் கோவில் வளாகத்தில் அமர வச்சு இருக்கன்குடி ஊர் குடும்பரும் ஒரு முக்கிய பிரமுகர்களும் உள்ளே வந்து தேங்காய் தேங்காய் கொண்டு போய் உடைச்சி பூசைக்கு போவாங்க. அப்படி பூசைக்கு செல்லும் பொழுது கோவிலின் கர்ப்பகிரகத்தின் முன் இருக்கன்குடி ஊர் குடும்பருக்கு மட்டும் பரிவட்டம் கட்டியும் மற்ற முக்கிய பிரமுகர்களுக்கு மாலை மரியாதையை செலுத்தியும் தே பூஜையை வைத்து அந்த தேங்காய் பிரசாதத்தை கொடுப்பாங்க. இவங்க அந்த தேங்காய் பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து சபையில் வச்சுட்டு தான் பேச ஆரம்பிப்பாங்க. அதாவது இந்த வருடம் நம்ம இந்த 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 வருடம் வந்து இத்தனாம் தேதி நம்ம திருவிழாவை நடத்த போகிறோம். திருவிழாவில் எந்த பிரச்சனையோ எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் நல்ல முறையில் திருவிழா நடக்கணும். அதுக்கு அனைத்து தரப்பு மக்களும் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும் இருக்கக்கூடிய ஊர் குடும்பம் வந்து கேட்டுக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக அனைவரும் சம்மதம் தெரிவிக்க ஆதரவு தெரிவித்ததுக்கப்புறம் புதியதாக தேர்வு செய்யப்பட்ட மரத்தூணில் வந்து கயிறை கட்டி வேப்பலையை வந்து இருக்கன்குடி கிழக்கு தெரு மக்கள் வந்து சொருகிறாங்க. இந்த வேப்பலைக்கும் பாண்டியர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. பாண்டிய மன்னர்கள் வெற்றியை எந்த மாலை சூட்டி கொண்டாடுவாங்கன்னா வேப்பம்பூ மாலை சூட்டி தான் கொண்டாடுவாங்க. பாண்டியர்களின் பூ வந்து வேப்பம்பூ தான். இதன் அடிப்படையில் இந்த வேப்பலையை சொருகக்கூடிய உரிமை வந்து இருக்கன்குடி கிழக்கு தெரு மக்களான தேவேந்திரகுல மக்களுக்கு மட்டும்தான் இருக்கு. இப்போ அனைத்து விருந்தினர்களையும் அமர வைத்து இவர்கள் வந்து இருக்கன்குடி மாரியம்மனின் கிழக்கு வாசலில் கிழக்கு தெரு மக்களான தேவேந்திரகுல மக்கள் இருக்கன்குடி ஊர் குடும்ப தலைமையில் மேலதாளம் முழங்க யானையை முன்வைத்து கிழக்கு வாசலில் வேப்பலை கொடி கட்டுறாங்க. அந்த வேப்பலை கொடி கட்டுறதுல இருந்தாங்க இந்த திருவிழாவே ஆரம்பிக்குது. இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட இந்த திருவிழா வந்து இந்த வரலாற்றை மறைக்கும் விதமாக என்ன பண்ணுறாங்கன்னா, அதிகாலை ஒரு நல்ல நேரம் பார்த்து ஐயரை வச்சு நாங்கள் கொடி ஏற்றுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் உள்ள ரெக்கார்ட்லேயே வந்து ஆடி மாத திருவிழாங்கிறது கொடி கட்டும் விழான்னு தான் இருக்குது. கொடி கட்டும் விழா, கொடி கட்டுறதுல இருந்து தான் திருவிழா ஆரம்பிக்குது. இவங்க வந்து கொடி ஏற்று விழா அப்படின்னு சொல்லி இப்போ புதுசாக பேப்பர்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இது இதற்கு அடுத்தபடியாக இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் நம்ம கொடி கட்டினதுக்கு அப்புறம் அந்த எட்டு நாள் வந்து விரதம் கடைபிடிக்கப்படுது. அந்த மக்கள் வந்து அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்காங்கன்னா, அந்த ஒரு வாரம் செருப்பு அணிய மாட்டாங்க. இந்த இந்த ஊர் மக்கள் வெளியூரில் போய் சென்று தங்க மாட்டாங்க, அந்த ஊர் மக்கள் இங்கே வந்து தங்க மாட்டாங்க. வேற ஏதேனும் மக்கள் வந்து இந்த பகுதியில் வந்தாலும் இந்த வேப்பலை கொடி கட்டியிருக்கிற இடத்துல இருந்து அவங்க செருப்பு கையில் தூக்கிட்டு தான் நடந்திருக்காங்க. அப்படி ஒரு கட்டுப்பாடோட தான் இந்த திருவிழா வந்து நடந்திருக்கு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வரலாற்றை மறைக்கிறபடியாக வந்து கொடி ஏற்று கொடியேற்றம் தொடங்கியதுன்னு சொல்லி பேப்பர்லலாம் ஒரு இது கொடுக்குறாங்க. அந்த கொடியேற்றத்துக்கு என்ன வரலாறு இருக்குது? இருக்கன்குடி மாரியம்மன்கிறது கிராம தெய்வ வழிபாட்டுடன் தொடர்புடையது. இரண்டு ஊர்க்காரங்க மூணு ஊர்க்காரங்க சேர்ந்து வந்து கொடியை கட்டி திருவிழாவை ஆரம்பிக்கிறாங்க. அந்த அதுதான் தொடக்கமே தவிர ஒரு ஐயரை வச்சு கொடி ஏற்றுறது வந்து அந்த திருவிழாவின் தொடக்கம் எப்படி நம்ம சொல்ல முடியும்? இந்த திருவிழாவின் தொடக்கம்ங்கிறது வந்து இருக்கன்குடி கிழக்கு தெரு மக்கள் இருக்கன்குடி மாரியம்மனின் கிழக்கு வாசலில் வேப்பிலை கொடி கட்டினதுல இருந்து தான் அந்த திருவிழா தொடங்குது. அதான் அடுத்து அதற்கு அடுத்தபடியாக வேப்பிலை கொடியை கட்டி வந்து வந்த விருந்தினர்கள் அனைவருக்கும் பிரசாதம் கொடுத்துருக்காங்க. அந்த காலகட்டங்களில் வந்து நெல் தான் பிரசாதமாக வழங்கப்பட்டிருக்கு. இருக்கன்குடி ஊர் குடும்ப தலைமையில் இருக்கன்குடி மக்களால் வந்த விருந்தினர்கள் அனைவருக்கும் ஒரு குறிப்பிட்ட முக்கிய பிரமுகர்களுக்கும் படி நெல்லை வந்து படி நெல்லை வந்து பிரசாதமாக கொடுத்துருக்காங்க. பின்னால் வரக்கூடிய காலகட்டங்களில் அந்த படி நெல்லுங்கிறது படி அரிசியாக மாறி பச்சரிசியை வந்து பிரசாதமாக கொடுத்தாங்க அப்படின்றது. இது வந்து இதுவும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் உள்ள நீதிமன்ற ஆணையில் பச்சரிசியை வந்து பிரசாதமாக வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்தாற்படியாக அந்த பச்சரிசியும் மறைக்கப்பட்டு இப்போ தேங்காவையும் காணிக்கையுமா வந்து நிற்கிது. வந்த சகோதரர்களுக்கெல்லாம் பிரசாதம் கொடுத்து அவர்களை வழி வழி அனுப்பி வைத்துவிட்டு திரும்ப வந்து இருக்கன்குடியின் மையப்பகுதியில் உள்ள அறமடத்திற்கு இருக்கன்குடி ஊர் குடும்ப தலைமையில் ஊர் பொதுமக்கள் வந்து சென்றடைகிறாங்க. அதற்கு அடுத்தாற்படியாக இருக்கன்குடிய மாரியம்மன் கோவிலின் ஆடி திருவிழா வந்து ஆடி மாத கடைசி வழி ஆரம்பிக்குது. அன்றைய காலகட்டத்தில் காளை வாகனத்தை இங்கிருந்து தூக்கிட்டு வரணும். அதற்கு வந்து அந்த அந்த வருடம் எந்த மக்கள் வந்து அம்மனை எழுந்தருளை செய்கிறாங்களோ அவங்க வந்துடுவாங்க. வந்து அவர்கள் மண்டகப்படியில் காத்திருப்பாங்க. இருக்கன்குடி ஊர் ஊர் குடும்பத்துக்கு வந்து தகவல் தெரிவிக்கும். இந்த பொதுமக்கள் போய் அவங்கள வாங்கன்னு அழைப்பாங்க. அழைத்தவுடன் காளை வாகனத்தை கொண்டு வந்து உற்சவர் இருக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுட்டு இவங்க அவங்கவுங்க கிராமத்துக்கு போயிடுவாங்க. அதன் பின்னர் என்ன நடக்கும்னா, அம்மனுக்கு வந்து அலங்காரம் செய்யப்படும். அந்த முடியக்கூடிய அலங்காரம் முடியக்கூடிய காலகட்டத்தில் வந்து அனைத்து கிராம மக்களும் இந்த திருவிழாவை நடத்தி கொடுக்குற அனைத்து கிராம மக்களும் வந்த பின்பு கோவில் நிர்வாகம் சார்பில் இருக்கன்குடி ஊர் குடும்பருக்கு வந்து தகவல் தெரிவிக்கப்படும். இருக்கன்குடி மையப்பகுதியில் உள்ள மடத்துலையும் பெருமாள் கோவிலையும் இருப்பாங்க. இங்கே கோவில் நிர்வாகத்தின் சார்பில் வந்து எல்லாரும் வந்துட்டாங்க, நீங்கள் தான் வந்து திருவிழாவை நடத்தணும் வாங்க அப்படின்னு அழைப்பாங்க. அப்படி அழைக்கக்கூடிய காலகட்டத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திருமரச்சான் குடை விருது செண்டாவோட வந்து கிளம்புறாங்க. கிளம்பும் பொழுது இவர்கள் வந்து உற்சவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்றடைந்த பின்பு தான் அம்மனை வந்து தூக்கணும். அது வரைக்கும் தூக்க மாட்டாங்க. அப்போ அம்மனை தூக்குறாங்க. முதல்ல வந்து நகரா ஒலி எழுப்பி மாட்டு வண்டி செல்லுது. இதை வந்து அப்பனரி கிராம மக்கள் செய்கிறாங்க. அவர்களுக்கு இதுக்கு உரிமையாகவும் உரிமையாக இருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுக்கு அவர்கள் திருப்பணி செய்ததாகவும் தொண்டு செய்ததாகவும் அதன் அடிப்படையில் அந்த நகரா ஒலிக்கும் உரிமையை வந்து இருக்கன்குடி ஊர் குடும்பங்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து அவர்களை சந்தித்து கேட்கும்போது அந்த தகவல் நமக்கு கிடைக்குதுங்க. அதற்கு அடுத்தாற்படியாக என் மேட்டுப்பட்டி, கலிங்கல் மேட்டுப்பட்டி, இருக்கன்குடி குடும்பங்களுக்கு மட்டுமே குடை விருது பிடிக்கும் அதிகாரம் இருந்திருக்குது. எதன் அடிப்படையில் என் மேட்டுப்பட்டி சகோதரர்கள் வந்து என் மேட்டுப்பட்டி சகோதரர்கள் வந்து காளை வாகனத்தை உபயம் கொடுத்ததன் அடிப்படையில் அவர்கள் குடை விருது பிடிச்சி முன் செல்லவும், கலிங்கல் மேட்டுப்பட்டி சகோதரர்கள் வந்து கடை மடை குடும்பன், அதாவது இங்கே இருக்கன்குடியில் உள்ள மேலமடை கிராமத்தில் கடைசி மடையை வந்து அவங்க கடைசி மடை அதிகாரியாக அவங்க இருந்ததுனால அந்த மடை குடும்பர்களின் அதிகாரத்தின் அடிப்படையில் அவர்கள் குடை விருது பிடித்து செல்லவும், இருக்கன்குடி ஊர் குடும்பர்கள் தலைமையில் குடை விருது பிடிப்பது என்பது இந்த அதிகாரத்தை நிலைநாட்டும். அதாவது அந்த திருவிழா நேரத்தில் அம்மன் சப்பரம் வரும்பொழுது அம்மன் சப்பரத்திற்கு முன்பாக குடை விருதுடன் செல்லக்கூடிய ஒரே மக்கள் வந்து இருக்கன்குடி தேவேந்திர குல மக்கள் தான். அந்த மக்களுக்குன்னு தனித்த ஒரு உரிமை என்ன, இவங்க திருமரச்சான் பிடிச்சி போகிறாங்க. திருமரச்சாங்கிறது வந்து அந்த காலத்தில் எதுக்கு பிடிச்சிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து நமக்கு காவல்துறை உதவி இருக்குது, காவல்துறை வந்து தற்காப்பு பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஏற்படுத்திடுவாங்க. அந்த காலகட்டங்களில் வந்து இந்த திருமரச்சான் பிடிச்சி பிடிச்சி போகிறவங்க வந்து அந்த தெருவையே மறைச்சிருவாங்க. இருக்கன்குடி ஊர்க்குட ஊர் குடும்பர் குடை விருதுடன் பின்வர இருக்கன்குடி இளைஞர்கள் வந்து முன்பக்கம் திருமரச்சான் பிடிச்சி போகும்போது யாரையுமே அம்மன் பக்கத்தில் அனுமதிக்க மாட்டாங்க. யாராவது அம்மன் பக்கத்தில் வரணும் அப்படின்னா இவங்களை தாண்டி இவங்க அனுமதி பெற்று தான் வரணும். அதன் அடிப்படையில் தான் இவங்க திருமரச்சான் பிடிச்சி பின்னாடி வந்து இருக்கன்குடி ஊர் குடும்பரும் பொதுமக்களும் வர அதற்கு அடுத்தாற்படியாக வந்து அம்மன் சப்பரம் வரும். இதற்கு நடுவில் வந்து வேற யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த திருமரச்சான் பிடிக்கக்கூடிய உரிமை வந்து இருக்கன்குடி தேவேந்திர மக்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து இவங்க வந்து எந்தெந்த மண்டகப்படியில் வந்து மரியாதை செலுத்தணுமோ எல்லா மண்டகப்படியிலும் செலுத்தி எங்கெங்கே அம்மன் நிற்கணும், எங்கெங்கே மரியாதை செலுத்தணுங்கிறதெல்லாம் நிர்வாகம் பண்ணி கரெக்டாக வந்து அம்மனை வந்து கோவிலில் வந்து சென்றடைஞ்சிடறாங்க. கோவிலில் வந்து அம்மனை வச்சதுக்கப்புறம் அன்று இரவு ஒரு நாள் முழுவதும் வந்து இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலில் இருக்காங்க. மறுநாள் அதிகாலை இதே வழக்கத்தில் வந்து இருக்கன்குடி ஊர் குடும்ப தலைமையில் வந்து அம்மனை பழையபடி வந்து எழுந்தருளை செய்கிறாங்க. எழுந்தருளை செய்யும்போது முந்தைய நாளில் என்னென்ன வழக்கங்கள் எந்தெந்த மண்டகப்படிக்கு மரியாதை செலுத்தப்பட்டதோ அனைத்து மண்டகப்படிகளுக்கும் முறையாக மரியாதை செலுத்தப்படுது.
இதே முறையில் வந்து இருக்கன்குடி ஊர் குடும்பங்கள் வந்து திருமரச்சான் குடைவுறதுடன் சகோதரர்கள் அனைவரையும் அழைத்து சென்று மாரியம்மனை வந்து உற்சவர் இருக்கிற இடத்துல வச்சதுக்கு அப்புறம் அனைத்து சகோதரர்களையும் அவரவர் கிராமங்களுக்கு வழி அனுப்பி விட்டுட்டு இங்கிருந்து கோவில் நிர்வாகத்திடமிருந்து முறையான மரியாதையை பெற்றுக்கொண்டு இருக்கன்குடியில் உள்ள சமூக இருக்கன்குடியில் உள்ள சமுதாய கூடத்துக்கு வந்து அந்த குடை விருது திருமரச்சான் செண்டா இது எல்லாத்தையுமே வந்து அங்கே வச்சுட்டு அவரவர் வீட்டுக்கு திரும்பி செல்கிறாங்க. இதுதான் ஆடி மாத திருவிழாவில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இந்த திருவிழாவை பற்றி இவ்வளோ வரலாறு பேசினதுக்கப்புறம் ஒரு சில சில கேள்விகள் நமக்கு எழுது. எந்த மாதிரி கேட்டிங்கன்னா, இப்படி மூன்று கிராமம் நான்கு கிராம மக்கள் பொதுமக்கள் இணைந்து நடத்தக்கூடிய ஒரு திருவிழாவில் ஒரு குறிப்பிட்ட நிர்வாகம் எவ்வாறு தலையிட்டு ஒரு மொத்த வரலாறையும் திருப்பி எழுத முடியும்? இப்போது நம்ம முன்பு சொன்னது போல் வந்து இருக்கன்குடியில் வந்து திருவிழா நடத்தணும் அப்படின்னா அதன் தொடக்கம் வந்து கொடிக்கட்டு விழா தான். இருக்கன்குடி மாரியம்மன் வந்து கிராம தெய்வ வழிபாடு, இருக்கன்குடி மாரியம்மன் கிராம தெய்வ வழிபாடு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய கிராமத்தில் உள்ள மக்கள் வந்து அந்தந்த பகுதிகளில் எப்படி வழிபடுறாங்களோ அதே முறைப்படி தான் இருக்கன்குடி மாரியம்மனும் நாங்கள் வழிபட்டு வர்றாங்க. அப்படி வழிபட்டு வரும்போது வேப்பலை கொடி கட்டினதுக்கப்புறம் தான் அந்த திருவிழா தொடங்குது. அப்போது இவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் உள்ள ஆவண நகலை என்ன சொல்லுதுன்னா கொடி கட்டு விழான்னு தான் இருக்குது. அப்போ இந்த கொடிக்கட்டு விழான்னு வரும்பொழுது இவர்கள் தான் கொடியை கட்டி விழாவை தொடங்கி வைக்கிறாங்க. அப்போ பேப்பர் நியூஸ்க்கெலாம் கொடுக்குறது எதை கொடுக்கணும்? இவங்க கொடி கட்டுறதையும் கொடி கட்டு விழா இனிதே வந்து இருக்கன்குடி மாரியம்மன் திருவிழா தொடங்கியது அப்படின்னு தான் கொடுக்கணும். ஆனால் ஒரு ஐயரை வச்சு இவங்க நிர்வாகத்திலேருந்து கொடியேற்றுற மாதிரி போட்டு இதன் இதிலிருந்து தான் வந்து இந்த திருவிழா தொடங்குதுன்னு ஒரு போலியான வரலாறை கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்க. ஒரு ஐயரை வச்சு கொடியை ஏற்றி திருவிழா நடத்தணுங்கிற ஒரு நிலை இருந்திருந்தால் அந்த காலகட்டத்திலேயே பூசையை ஐயரை வச்சு செஞ்சிருக்கலாமே, ஏன் நம்ம இருக்கன்குடியில் இருக்கிறவங்க நம்மளே வந்து பூசை வைப்போம் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிறவங்கள வச்சு பூசை செய்ய விடணும். ஒரு யதார்த்தமான கேள்வி வருது. அதை போக வந்து இருக்கன்குடி ஊர் குடும்ப தலைமையில் வந்து கொடியை கட்டி விழாவை தொடக்கி வைக்கிறது இந்த இருக்கன்குடி மாரியம்மனின் ஆடி மாத திருவிழாவின் தொடக்கமா, அல்லது அதிகாலையில் வந்து ஐயரை வச்சு கொடி ஏற்றி ஒரு நிகழ்வை நடத்துறது வந்து இந்த விழாவின் தொடக்கமா அப்படிங்கிறத வந்து நான் நிர்வாகத்திடம் கேள்வியாக முன்வைக்க விரும்புகிறேன். அது போக வந்து இந்த கொடி கொடி நம்ம அதிகமாக பேசிக்கிட்டே இருக்கோம், இந்த கொடி பிடிச்சி வர்றதுன்னு. இந்த கொடி ஆரம்ப காலத்தில் எதுக்கு பிடிச்சிருக்காங்க? ஒரு போர் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் வில்வித்தை வீரன் இருந்திருப்பான், வளரி வீரன் இருந்திருப்பான், சிலம்ப வீரன் இருந்திருப்பான். அப்போ இந்த கொடியை வந்து அவங்க குதிரைக்கு பின்னாடியோ அல்லது அவங்க தேரிலோ செலுத்தும் பொழுது அந்த காற்றின் திசையை அறிகிறதுக்காக, இப்போ வில் வில்வித்தை வீரன் வந்து அம்பு எய்தணும்னா காற்று என்ன திசையில் அடிக்கிறதுங்கிறத பார்த்து தான் அம்பு எய்த முடியும். அதன் அடிப்படையில் வந்து இவன் கொடியை கட்டியிருக்கும்போது அந்த கொடியில் வந்து காற்றின் திசையை கணக்கிட்டு அதன் அடிப்படையில் வந்து அவன் அம்பு செலுத்துவான். வளரி வீசுறவனும் அதன் அடிப்படையில் தான் வளரி வீசுவான். அப்படி ஒரு போர் சமூகம் மட்டுமே கொடியும் செண்டாவும் பிடிக்கக்கூடிய உரிமை இருந்திருக்கு. இப்போ கோவில் நிர்வாகத்திலிருந்து வந்து கொடி பிடிக்கிறதும் செண்டா பிடிக்கிறதும் கொண்டு வரீங்களே, என்ன எந்த உரிமையின் அடிப்படையில் வந்து இவங்க இதை பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நான் கேள்வியாக முன்வைக்க விரும்புகிறேன். காணொலி வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு வரலாற்றை சொல்லி முடிச்சாச்சு. ஆனால் நிர்வாகத்திடம் கேட்க வேண்டிய கேள்விகள் சில இருக்குது. அதில் ஒரு குறிப்பிட்ட கேள்விகளை இந்த காணொலி வாயிலாக நான் கேட்க விரும்புகிறேன். ராமசாமி பிள்ளையின் குலத்தொழில் என்ன?
குலத்தொழில்ங்கிறத வந்து நீங்கள் வந்து ஒரு கேஷ் பேஸ் பண்ணலாம் கொண்டு போக வேணாம். அதாவது அந்த வீட்டில் வந்து அவங்க என்ன தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, ராமசாமி பிள்ளைங்கிறவர் என்ன தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தார். இருக்கன்குடியில் எல்லா மக்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட வாழ்வியல் இருந்துச்சு, அவங்க ஒரு தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ராமசாமி பிள்ளை என்ன தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறத வந்து நான் கேள்வியாக முன்வைக்கிறேன். கம்மாயின் கரையடியில் உள்ள கோவில் வந்து ராமர் கோவிலா அல்லது ஐயனார் கோவிலா அப்படிங்கிற கேள்வியை நான் நிர்வாகத்தின் முன்பு முன்வைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டங்களில் வந்து நிர்வாக அறக்கட்டளை வந்து பதிவு செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. அப்படி நீங்கள் பரம்பரை நிர்வாக அறங்காவலர்னு பதிவு பண்ணுறதுக்கு என்ன ஆவணங்களை சமர்ப்பிச்சிங்க அப்படிங்கிறத வந்து நான் கேள்வியாக முன்வைக்க விரும்புகிறேன். இனி வரப்போகிற காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இருக்கன்குடி மாரியம்மனை யார் வழிபட்டு வந்தாங்க, அம் இருக்கன்குடி மாரியம்மனின் தோற்றம் எப்படி இருந்துச்சு, என்னென்ன வரலாறுகள் இருக்கன்குடி மாரியம்மனை பற்றி பேசப்படுது, அதில் எது உண்மையான வரலாறு, இருக்கன்குடி மக்களின் வாழ்வியல் என்ன, வாழ் அந்த வாழ்வியலுடன் இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் எவ்வாறு தொடர்புடையதாக இருக்குது, எந்த காலகட்டத்தில் மாரியம்மன் வந்து மாரியம்மன் கோவில் வந்து இவ்வளவு பிரபலமாச்சு அப்படிங்கிறத பற்றி பின்னாடி வர காணொலியில் நம்ம பார்ப்போம். காணொலிங்கிறது மிக முக்கியமான காணொலி. பெரும்பாலும் அதுவே இந்த இருக்கன்குடி வரலாறின் இறுதி காணொலியாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வரலாற்றை திருப்பி எடுக்கக்கூடிய முயற்சிங்கிறது தனிப்பட்ட என் ஒருவனின் முயற்சி அல்ல. நமது இருக்கன்குடி சொந்தங்கள் அனைவரும் ஒரு குறிப்பிட்ட வழியில் நமக்கு உதவி செஞ்சு ஒரு குறிப்பிட்ட தரவுகளை எடுத்து கொடுத்து இதுதான் வரலாறு, இதன் அடிப்படையில் தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து நமக்கு உணர்த்தி இதை நம்ம வெளியில் கொண்டு வர்றதுக்கு ஒரு குழுவாக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த குழுவில் யார் வேணால் உதவி செய்யலாம், யார் வேணால் கரம் கொடுக்கலாம். இதுவரை ஆதரவளித்து வரக்கூடிய அனைத்து சொந்தங்கள் சொந்தங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.